பாடுகளின் பாதையில் பரமன் இயேசுவின் நிலை பத்து. இயேசுவின் ஆடைகள் களையப்படுகின்றது. இதோ இயேசு உங்களுடன் பேசுகின்றார். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் நிர்வாணத்தை மறைக்க நான் நிர்வாணம் ஆனேன். என் பிதாவின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் நீங்கள் ஆடைகளை இழந்தீர்கள். அவருடைய கீழ்ப்படிதலினால் நான் ஆடைகளை இழந்தேன். ஆதாம் ஏவாள் பாவம் செய்கின்றார்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவர்கள் பாவம் செய்கின்றார்கள். இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிதாவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்ததால் தன்னுடைய ஆடைகளை அவர் இழக்கின்றார். என் அன்பு பிள்ளைகளே, அநீதிக்கு நாங்கள் தலைவணங்கும் போது இயேசுவின் ஆடைகள் மீண்டும் களையப்படுகின்றது. அக்கிரமத்துக்கு நாங்கள் தூது போகின்ற போது இயேசுவின் ஆடைகளை நாங்கள் களைகின்ற மக்களாக மாறுகின்றோம். லஞ்சம், கோல் மூட்டுதல், ஏமாற்றி பிழைத்தல் இவ்வாறான தீமையான காரியங்களுக்கு நாங்கள் துணை போகின்ற போது இயேசுவின் ஆடைகள் மீண்டும் மீண்டும் களையப்படுகின்றது. எமது வாழ்விலே உண்மைத்தன்மை இல்லை, பொய் பேசுதல், களவு, தீய நாட்டம், குடிவெறி, வீண் பேச்சு இவற்றுக்கு நாங்கள் அடிமையாக்கப்பட்டு வாழ்கின்ற போது நாங்கள் இயேசுவின் ஆடைகளை மீண்டும் மீண்டும் களைகின்ற மக்களாக மாறுகின்றோம். சந்தேகம் கொள்ளுதல், சண்டை பிடித்தல், குடிவெறி இவ்வாறான தீய பழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நாள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போகின்ற போது நாங்கள் இயேசுவின் ஆடைகளை மீண்டும் மீண்டும் களைகின்ற மக்களாக நாங்கள் மாறுகின்றோம். மனித பலவீனங்களை நாங்கள் வெல்ல வேண்டும். மனிதன் பலவீனமுடையவன். அந்த பலவீனத்தை நாங்கள் தேவ தேவனுடைய வல்லமையினால் நாங்கள் பலப்படுத்த வேண்டும். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகின்ற பலவீனங்களை வென்று கொண்டு நாங்கள் பலமுடைய மக்களாக மாற வேண்டும் என்பதை இந்த நிலை இந்த நிலை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆகவே எம்முடைய செயல்பாடுகள் தீமையாக இருக்கின்ற போது நாங்கள் இயேசுவினுடைய ஆடைகளை களைகின்ற மக்களாக மாறுகின்றோம். ஆகவே ஒரே ஒரு முறை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய ஆடைகள் களையப்பட்டது.
ஆனால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் பாவம் செய்கின்ற போது ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆண்டவருடைய ஆடையை களைகின்ற மக்களாக மாறுகின்றோம். சிந்தித்து பார்ப்போம் அன்பார்ந்த நெஞ்சங்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அநீதிக்கு நாங்கள் தலை தலை வணங்குகின்றோமா? நாங்கள் அக்கிரமத்துக்கு நாங்கள் தூது போகின்றோமா? பொய், களவு, தீய நாட்டங்கள், குடிவெறி எங்களுக்குள்ளே அதிகரித்துக் கொண்டு போகின்றதா? ஏமாற்றி பிழைத்தல், வீண் பேச்சு, சந்தேகம் கொள்கின்ற கொள்கின்ற தன்மை, இவ்வாறான தீய பழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகரித்துக் கொண்டு போகின்றதா என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஆகவே இயேசுவினுடைய ஆடைகள் களையப்படுகின்றது போல எம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இவ்வாறான தீய பழக்கங்கள், தீய நாட்டங்கள் களையப்பட வேண்டும். இயேசுவின் ஆடைகள் ஒரே ஒரு முறை களையப்பட்டது போல எங்களுடைய வாழ்விலும் நாங்கள் செய்கின்ற பாவங்கள், நாங்கள் செய்கின்ற தீமையான காரியங்கள் களையப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்துகின்றார். ஆகவே அன்பார்ந்த நெஞ்சங்களே, ஆண்டவருடைய ஆடைகள் களையப்பட்டது போல எம்முடைய வாழ்விலே காணப்படுகின்ற தீமையான காரியங்களும் களையப்பட்டு நாங்கள் புண்ணியத்தை தேடுகின்ற மக்களாக, உண்மையுள்ள கிறிஸ்தவர்களாக நாங்கள் வாழ முயற்சி எடுப்போம்.
ஏசப்பா, எமது உடல் நீங்கள் வாழும் இல்லம் என்பதை உணர செய்யுங்க. ஆமீன்.